அன்பான உள்ளங்களுக்கு வணக்கம். தாய்மையில் பெண்ணியம். தாய்மையும் பெண்ணியமும் ஒன்றோடு ஒன்று நெருங்கிய தொடர்புடையதாகும். பெண்ணானவள் தாய்மை பெறுபேற்றால் படைப்பு சக்தியாகவும் அன்பால் கருணையால் உயிர்களை அரவணைத்து உலகை உய்விக்கும் பேரொளியாக போற்றப்படுகின்றாள். தாய்மை என்பது உடல் ரீதியானது மட்டுமன்றி பெண்ணின் மென்மையான ஆழமான உணர்வு பூர்வமான தியாகங்கள், அர்ப்பணிப்புகள் என்பன சமூகத்தில், பண்பாட்டில், கலாச்சாரத்தில் எவ்வாறு பங்களிக்கின்றது என்பதையும் மற்றும் தாய்மையின் சிறப்பையும் பண்டை காலம் முதல் சங்க கால இலக்கியங்களில் பாடல்கள் ஆகவும் கவிதைகள் ஆகவும் காணக்கூடியதாக உள்ளது. ஈரடியில் உலகாளும் திருக்குறளை அழகாக பெண்ணியம் என்பது அடக்கம், தியாகம், பொறுமை, அன்பு, அழகு, ஆற்றல், தொண்டு, ஒப்புரவு முதலிய இயல்புகள் சேர்ந்த கலவை பெண்ணியம் மென்மையானவளில் இயல்பு என்பதையும் தரவல்லன. யாரும் இன்பத்தை இழிவுபடுத்துவதில்லை. இதனால் இன்பத்தை தரும் பெண்மை பெருமை அடைகின்றது. அருப்பெரும் தத்துவ முத்துக்களை உலகுக்கு தந்த வள்ளுவரே பெண்ணிற் பெருத்தக்க யாவுள என வியக்கின்றார். உலகில் பெண்ணை விட பெருமை பெற்றவை வேறு எவை இருக்கின்றன என தன்னை கேள்வி கேட்டு வியந்தவர் அல்லவா? ஆனால் கற்பே பெருமைக்கு காரணம் எனவும் கூறுகின்றார். நீதி சாஸ்திரம் எழுதிய மனு எங்கு பெண்களை வணங்குகின்றார்களோ அங்கு தேவதைகளின் ஆலயங்கள் தானாக உண்டாகின்றன என்றும், தந்தை ஆனாலும் சரி, கணவனானாலும் சரி, சகோதரன் என்றாலும் சரி, பெண்களுக்கு தகுந்த மரியாதை கொடுக்க வேண்டும் என்று நீதியவர் கூறியவர். ஒரு குலம் உயர்வடையும் மற்றோரால் அறியப்படவும் பெண்ணே காரணமாக விளங்குகின்றாள் என்று வெளிச்சம் போட்டு காட்டுகின்றார். மனு மட்டும் பெண்ணின் பெருமையை போற்றவில்லை. இவற்றுக்கு மேல் ஒருபடி சென்று தேவ காலத்தில் வேத நூல் வல்லவர்கள் பலர் பெண்ணுக்கு பெருமை தலை வணங்கி இருக்கின்றார்கள் அல்லவா? திருமூலர் உலகின் சக்தி பெண் என்பதை மிக அழகாக தமிழில் திருமந்திரத்தில் பெண் கொடியாக நடந்ததே உலகு என்கின்றார். உலகமே கொடி போன்ற பெண்ணால் இயங்கிச் செல்கின்றது என்பது ஆகும். இதைவிட பெண்ணின் பெருமைக்கு முதன்மை சான்று வேண்டுமா? ஈன்றாளின் என் கடவுள் இல் என்கின்றது நான்மணி அடிக்கை நாகனார். தான் பெற்ற குழந்தை சான்றோனாய், கல்வியாளனாய், வல்லவனாய், நல்லவனாய், அன்பானவனாய் உலகுக்கு வாழவென நினைப்பவள் தாய். பெண்மையின் மலர்ச்சிய தாய்மையாகும். இது தாயை விட சிறந்த கோவில் இல்லை என சொல்கின்றது. பெண்மையின் பெருமை இல்லத்துடன் நின்றுவிடவில்லை. தாய்மொழி, தாய்நாடு, கடல் தாய், பூமாதேவி, வானதேவர் இவ்வாறு பெண்மையை போற்றாத வணங்காத இடமுண்டா? பெருமைக்கு வினை சிறுமை தம் கர்மமே கட்டளைக்கல். அவரவர் செய்யும் செயலே அவர்களது பெருமைக்கும் சிறுமைக்கும் காரணம் ஆகும். தன்னலம் கருதாமல் தன் உயிரை துச்சமாக மதித்து தொண்டாற்றும் தாய்மை போற்றப்படுகின்றதெங்கே. சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி.
அம்மனுக்கு 9 ராத்திரி நவராத்திரி. இவ்வாறு இறைமையிலும் இயற்கையிலும் முதன்மை பெற்றுள்ள பெண்ணுக்கு பெருமையை எவரும் வழங்க வேண்டியது இல்லை. பெருமை இயல்பாகவே பெண்ணிடம் அமைந்திருக்கின்றது. பெண்ணின் பெருமைக்காக ஆண்மகன் பிறக்கின்றான். பெண் இல்லையேல் அன்பேது, இன்பமேது, உயிரேது, உலகேது? உலகிற்கு வேண்டிய மெஞ்ஞானிகளையும் விஞ்ஞானியரையும் தத்துவ ஞானியரையும் எல்லாரையும் உருவாக்கி உவந்து அளிப்பவள் பெண். இதனாலேயே பெண் சக்தி என போற்றப்படுகின்றாள். அவளது சக்தி இல்லாவிட்டால் உலக இயக்கம் ஏது? உலகில் உள்ள அனைத்து சக்தியினதும் பிறப்பிடமே பெண்ணே. பெண்ணின் பெருமை அறிந்தே பெண்மை சிறுமை செய்தோர் வாழ்ந்த காலத்தில் தோன்றிய பாரதி பெண்மை வாழ்க என்றும் வெல்க என்றும் கூத்தாடுவோமடா என பாடி ஆனந்த கூத்தாடினார். உலகில் அதி உன்னத சக்தியான கடவுளையே திருஞான சம்பந்தர் பெண்ணார் திருமேனி பெருமான் என்று பெண் உருவினர் என போற்றி வணங்குகின்றார். உலகு என்பது உயர்ந்ததோர் மாட்டு என்பது தொல்காப்பியரின் வாய்மொழி ஆகும். ஆதலால் உயர்ந்த அறிஞர் உள்ள உலகு வாழும் வரை பெண்ணின் பெருமை பேசப்படும். இதைவிட வேறு சான்று வேண்டுமா? இதை விட வேறு சான்று வேண்டுமா?
உலகெல்லாம் போற்றும் உன்னதம், நாம் உயிர் வாழ உழைத்திடும் உத்தமம். உணர்வெங்கும் உயர்ந்தோங்கி உறையும் பெண்ணினம், தன் உரிமைக்காக எதையும் தாங்கி விரையும் அனுதினம். அவள் இல்லாமல் நாம் இல்லை, அவள் இல்லாத நாளில்லை, அவனி எங்கும் சொல்லில்லை, அவளை பாட ஏதில்லை. அவள் இல்லாமல் நாம் இல்லை, அவள் இல்லாத நாளில்லை, அவனி எங்கும் சொல்லில்லை, அவளை பாட ஏதில்லை. உலகெல்லாம் போற்றும் உன்னதம், நாம் உயிர் வாழ உழைத்திடும் உத்தமம். உணர்வெங்கும் உயர்ந்தோங்கி உறையும் பெண்ணினம், தன் உரிமைக்காக எதையும் தாங்கி விரையும் அனுதினம்.
அன்னை வடிவில் அறிமுகமானாய், கூட பிறந்தே உதிரமுமானாய், மனைவி வடிவில் சொந்தமுமானாய், காலம் கடந்தும் பந்தமுமானாய். கருவை கொடுத்தாய் என்னை தாங்க, வலிகள் பொறுத்தாய் என்னை காக்க, பெற்றுக் கொடுத்தாய் தந்தையாக, விட்டு கொடுத்தாய் மண்ணில் வாழ. மண்ணில் முளைத்தோ முன்னாலே, நின்று நிலைத்தோ முன்னாலே, காதல் கொண்டோ முன்னாலே, யாரும் இல்லை உன் போலே.
தாயாகினாள் என்றும் தயை காட்டினாள். சாயாது விழி திறந்து ஒளியூட்டினாள். துணையாகினாள் நல்ல வழி கூட்டினாள். ஓயாமல் அருகிருந்து நல் மொழி தீட்டினாள். தேசக்களம் யாவிலும் அவள் சாதனைகள் ஆயிரம். நேசக்கரம் நீட்டும் அவளின் வேதனைகள் வேறாயிரம். அகிலம் போற்றும் அதிசயமே உன் பூமுகம் மலரட்டும். மனதை ஆற்றும் பெருவரமே உன் புதுயுகம் விடியட்டும்.